ஹலோ மக்களே, தமிழக அரசியல்ல EdappadiPalaniswami அவர்களுக்கு மும்முனை தாக்குதல் கொடுக்குற வகையில Vijay ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா ஜெயலலிதாவோட போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்கு செங்கோட்டையனுக்கு தாவேக்கால அனுமதி கொடுத்திருக்காங்க. அவர் சீனியர் அப்படின்றதுனால ஒரு சில சலுகைகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா திமுகவுக்கு இனி நடக்கிறத பாருங்கன்னு சொல்லிட்டு தவெக அருண்ராஜ் மிரட்டுற வகையில பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா செய்தியாளர்கள் சந்திப்புல தவெக துண்டை தோல்ல போடுறதுக்கு செங்கோட்டையன் மறுத்திருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். கொங்கு மண்டலத்துல ரொம்ப செல்வாக்கோட இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இவர் மட்டுமல்லாம இன்னும் 4 to 5 முக்கிய அதிமுக தலைவர்கள் விரைவில் Vijay படையில சேரப்போறதா முன்னாள் MP KC Palaniswami பரபரப்பு தகவல் தெரிவிச்சிருக்காரு. Vijay செங்கோட்டையனுக்கு மாநில பதவி தராம 4 மாவட்ட பொறுப்பு மட்டும் கொடுத்தது மத்தவங்களுக்கு மறைமுக அழைப்பு விடுக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறது தமிழக அரசியல்ல பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு. செங்கோட்டையன் அதிமுக ஒருங்கிணைப்பேன்னு சொல்லிட்டு OPS, TTV Dinakaran, Sasikala இவங்க எல்லாரையும் சந்திச்சாரு. ஆனா EdappadiPalaniswami அவரை கட்சியில இருந்து நீக்கிட்டாரு. MLA பதவியை ராஜினாமா செஞ்ச செங்கோட்டையன் பனையூர் தவெக தலைமை அலுவலகத்துல Vijay முன்னிலையில இணைஞ்சிருக்காரு. அவருக்கு மேற்கு மண்டலமான கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இதோட மட்டும் நிக்காம தனியார் டிவி பேட்டியில KC Palaniswami ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. தாவேக்கால முதல் முறையா வேஷ்டி கட்டிய தலைவர் இணைஞ்சிருக்காரு. செங்கோட்டையனுக்கு மாநில பதவி தராம 4 மாவட்ட பொறுப்பு மட்டும் கொடுத்தது மற்ற அதிமுக தலைவர்களுக்கு வாங்க உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மறைமுக அழைப்பு தான் இதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 4ல இருந்து 5 முக்கியஸ்தர்கள் Vijay யோடு பயணிக்க தயாரா இருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. தெற்குல டிடிவி தினகரனும் OPSும் இருக்காங்க. டெல்டாவுல வைத்தியலிங்கம் இருக்காரு. இப்ப மேற்குல செங்கோட்டையன் இருக்காரு. இது அதிமுக தொண்டர்களுக்கு நடுவுல பெரிய சோர்வை ஏற்படுத்தியிருக்கு. பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அதிமுக தொண்டர்கள் அடுத்து நாம் தான் ஆட்சின்னு சொல்லிட்டு உற்சாகமா இருந்தாங்க. செங்கோட்டையன் போனதுனால அந்த உற்சாகம் தூள் தூளா உடஞ்சிருச்சு. திமுகவை வீழ்த்தி தவெக ஆட்சி பிடிக்குமா அப்படின்ட்டு தெரியாது. ஆனா அதிமுக வெற்றியை தடுக்கிற பணியை தான் அவங்க செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு KC Palaniswami சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனோட இந்த முடிவு அதிமுக தொண்டர்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிச்சிருக்கிறதாகவும் இருந்திருக்கு. இதனால கட்சி பாதிக்கப்படுறதை தவிர்த்திருக்கலாம், ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு பறிபோகுதே அப்படின்ற கலக்கம் ஏற்பட்டிருக்கு. Vijay இப்ப அதிமுகவோட பிளவுபட்ட தலைவர்களை ஒரே கொடியின் கீழே கொண்டு வரக்கூடிய மாஸ்டர் பிளானை போடுறதா அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க.
செங்கோட்டையன் தொடக்கம்தான். அடுத்து யார்? 2026 தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக முற்றிலும் பிளவுபடுமா? தமிழக அரசியல் இப்ப மிகப்பெரிய திருப்பத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதிமுகவோட கொங்கு கோட்டை செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுல இணைஞ்சது ஒரு ஆரம்பம் தான். இவரு இன்னும் 4-5 முக்கிய அதிமுக தலைவர்களை தவெகவுல சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றது அரசியல் வட்டாரங்கள்ல பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததா அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட பேசிய செங்கோட்டையன், தேவர் ஜெயந்திக்கு சென்று திரும்பி அனைவரையும் பார்த்ததுனால அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டவரோட இல்ல துக்க நிகழ்வுக்கு சென்ற இளைஞரையும் அதிமுகவுல இருந்து EdappadiPalaniswami நீக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. தெளிவா யோசிச்சு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கேன். எம்ஜிஆரால துவங்கப்பட்ட அதிமுக 100 நாட்கள் கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசினாங்க. ஜெயலலிதாவும் என்ன பாராட்டியிருக்காங்க. ஜெயலலிதாவோட போட்டோவை பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்கு தாவேக்கால எந்த தடையும் சொல்லலன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததா முன்னாள் அமைச்சரும் 9 தடவை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. அதிமுகவுல பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு இணையா செயல்பட்ட செங்கோட்டையனுக்கு தவெகவுல மிக முக்கிய பொறுப்பு வழங்குறது தொடர்பா கட்சியோட தலைவர் Vijay, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்வாகிகள் 1 மணி நேரத்துக்கு மேல ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க. Vijay நடத்திய ஆலோசனை முடிவுல மாநில அளவுல முக்கிய பொறுப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதனால செங்கோட்டையனும் முன்னாள் எம்பி சத்யபாமாவும் தங்களோட ஆதரவாளர்களோட சேர்ந்து Vijay முன்னிலையில தவெகவுல இணைஞ்சாங்க. செங்கோட்டையனுக்கு மாநில நிர்வாகிகள் குழு உறுப்பினர் மற்றும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களோட பொதுச் செயலாளராகவும் செங்கோட்டையன் நியமிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. செய்தியாளர்கள் கிட்ட பேசிய தவெக கொள்கை பரப்பு செயலாளர், திமுகவுக்கு ரெட் அலர்ட் ஆரம்பமாயிருச்சு. இனி ஒவ்வொரு நாளும் நடக்க போற மாற்றங்களை பார்க்க போறீங்க. 2026ல தவெக தலைமையில அமையக்கூடிய கூட்டணி ஜெயிக்கிறது உறுதின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்ததா அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவுல இணைஞ்சாரு. இதனால செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்துச்சு. அப்ப தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தவெக கட்சியோட துண்டை செங்கோட்டையன் தோள்ல போட்டாரு. செங்கோட்டையன் துண்டு போட்டா கிண்டல் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. இதனால ஆதவ் அர்ஜுனா அதை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா பேசின அவரு, தவெகவுல நான் இணைஞ்சதற்கு பல காரணங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. திமுகவும் அதிமுகவும் வேறு வேறு கிடையாது, ஒன்றா இணைஞ்சுதான் பயணிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வேண்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பள்ளி குழந்தைகள் கூட தங்கள் பெற்றோர்கிட்ட அப்பா அம்மா Vijay க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ற நிலைமை தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்குன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. தூய்மையான ஆட்சி நடத்த ஒருவர் தேவைன்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல தோன்றியிருக்கு. இதனால Vijay மாபெரும் இயக்கத்தை கட்டமைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அடுத்ததா சட்டசபை தேர்தல் நெருங்குற நேரத்துல வலுவான கூட்டணி அமைக்க முடியாம தலைமை திணறனால மூத்த தலைவர்கள் வெளியேறதுனாலையும் அப்செட் ஆகியிருக்க அதிமுக நிர்வாகிகள் தங்களோட அரசியல் எதிர்காலம் குறித்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கிற நிலையில தமிழக அரசியல் களத்துல காட்சிகள் ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு. ஆளும் திமுக தலைமையிலான 10 கட்சிகள் கூட்டணி வலுவா இருக்கிற நிலையில பிரதான எதிர்கட்சியான அதிமுக தலைமையோ அதுக்கு இணையான கூட்டணி இல்லாம தடுமாறிட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுச்சு. ஆனா 8 மாசங்களாயும் வேற எந்த கட்சியும் இந்த கூட்டணியை எட்டி பார்க்கல. இதுக்கு பதிலா போன லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில போட்டியிட்ட தினகரன், பன்னீர்செல்வம் இவங்களும் இந்த கட்சி கூட இருக்க உறவை முறிச்சிட்டாங்க. பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகளுடனான கூட்டணியை உறுதிப்படுத்த முடியாம அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியும் பாஜக தலைமையும் திணறிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அதிமுகவில இருந்து பிரிந்து சென்றவங்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்லிட்டு இருந்தனால அவரையும் கட்சியில இருந்து பழனிசாமி நீக்கியிருந்தாரு. இதனால எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்ச செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாரு. 1972ல அதிமுகவை எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுல இருந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்துல ரொம்ப செல்வாக்கு வாய்ந்தவரா இருந்துட்டு இருந்தாரு. அரை நூற்றாண்டா ஈரோடு மாவட்ட அரசியல்ல முக்கிய சக்தியா இருக்கிறவர் அவரு. செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சது அதிமுகவுக்குள்ள அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தல் நெருங்குற நேரத்துல செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்களை தக்க வைக்காம பழனிசாமி நீக்கியதுனால அதிமுக முக்கிய நிர்வாகிகள் அப்செட் ஆயிருக்காங்க. இதனால பெரிய வெற்றியை தந்த கொங்கு மண்டலத்துல இந்த தடவை கட்சி தோத்து போயிருமோ அப்படின்ற அச்சம் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. கட்சியோட எதிர்காலம் மற்றும் தங்களோட அரசியல் வாழ்வு குறித்து முக்கிய நிர்வாகிகள் ஆலோசிச்சுட்டு இருக்கதா அந்த கட்சியில இருக்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா எந்த தேர்தலையும் அதிமுக ஜெயிக்கல. 2026 சட்டசபை தேர்தல் அப்படின்றது அதிமுகவுக்கு வாழ்வா சாவா அப்படின்ற தேர்தலா இருக்கு. இந்த தேர்தலில் தோத்தாங்க அப்படின்னா கட்சியோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும். இதை உணர்ந்து கட்சியை தக்க வைக்க பழனிசாமி ஏதாவது செய்யணும். இன்னைக்கு இருக்க நிலைமையில வலுவான கூட்டணி அமைச்சா மட்டும்தான் கட்சியினருக்கு நம்பிக்கை ஏற்படும். இல்லைன்னா திமுக தவெக இடையே தான் போட்டி Vijay சொல்றது உண்மையாயிரும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.